ஒரு தேசத்தை தேவன் ஆசீர்வதிக்க சித்தம் கொள்ளும்போது அந்த ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு பாவத்தை அந்த தேசத்திலே பெருக பண்ணி சாபத்துக்குள்ளாக்கிவிட்டால் தேவனால் ஆசீர்வதிக்க முடியாது. ஏனென்றால் தேவன் நீதி உள்ளவர், அவர் நீதியின்படிதான் காரியத்தை செய்ய முடியும். அப்போ அந்த பாவத்தின் கிரியை அழிக்கப்பட்டால்தான் தேவன் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியும். அப்போ உலகத்தில் இருக்கிற அந்த பாவத்தின் கிரியைகளை அப்புறப்படுத்த வேண்டுமானால் உலகத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிற நாம் உத்தரவாதம் பண்ண வேண்டும். நல்லா விளங்கி கொள்ள வேண்டும். உலகத்துக்கு யார் சொந்தக்காரங்க? நம்ம தான். நம்மகிட்ட தான் உலகத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. மனிதனுக்காக, இது மனிதனுக்காய் படைக்கப்பட்டது, மனிதனுக்கு கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. வேறு எங்கேயுமே மனிதர்கள் வாழ முடியாது. சந்திரன்ல போய் வாழ முடியாது, அவங்க செவ்வாய் கிரகத்தில் போய் வாழ முடியாது. அவனுக்கு எவ்வளோ பேர் தூரம் விஞ்ஞானிகள் மூளையை கசக்கி கோடி கோடியை பணம் செலவு பண்ணி அனுப்பினாலும் நீ வானத்தில் ஏறி கூடு கட்ட நினைச்சாலும் உன்னை தள்ளி போட்டுருவேன்னு கத்த சொல்லியிருக்கிறார். ஒருத்தர் அங்கே கூடு கட்டிலாம் உட்கார முடியாது. அதனால பைபிளில் தெளிவாக இருக்குது, பூமி மட்டும்தான் மனுஷனுக்காக. பறக்கந்தட்டு வருது, அதாவது ஏலியன்ஸ்னு வெளி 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 அது அங்கே கிரகத்தில் இருந்தாலும் மக்கள் வர்றாங்களே, இதுவரை ஒன்றுமே ப்ரூஃப் பண்ணப்படவே இல்லை. எல்லாமே கற்பனை, எல்லாமே சொல்லப்படுகிற நம்பப்படுகிறது இருக்கலாம்னு சொல்லிதான். வேத வசனம்தான் உண்மை. அல்லேலூயா. வேறு எங்கு மனிதர்கள் வாழ முடியாது, பூமி மட்டும்தான் மனிதனுக்கு. அப்போ இந்த பூமியில தேவன் ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமானால் பூமிக்கு சொந்தக்காரராக இருக்கிற நாம் எழும்பி உத்தரவாதம் பண்ண வேண்டும். நம்ம உத்தரவாதம் பண்ணும்போது தான் தேவன் அதில் தலையிட முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க, எங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் வந்துட்டான், எங்கள் கேம்பஸில் ஒருத்தன் குடிசை போட்டு இருக்கிறான் எங்கள் கேம்பஸுக்குள்ளே, ஐயா நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுங்கன்னா போலீஸ்காரர் முதல்ல என்ன சொல்லுவார்? எழுதி கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க சொல்லுவார், சொல்ல மாட்டாரா? கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாதான் நான் ஆக்ஷன் எடுக்க முடியும். சும்மா வந்து எடுக்க முடியாது. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கணும். இல்லைன்னா நீதிபதி கேட்பார், நீ எப்படி போன, அவன் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணாட்டா நீ எதுக்கு தலையிடுற? அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவர்கிட்ட போய் அது காரியத்தை ப்ரேயர் மூலமாக சொல்லும்போது தேவன் அதில் தலையிட முடியும். அவன் வந்து கேட்கலாம், நீ எதுக்கு வந்த, நீ போலீஸ்காரன்னு கேட்டால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு உரிமை இருக்குது, நான் ஆக்ஷன் எடுப்பேன். அதே மாதிரி இந்த ஆண்டவரும் இந்த பூமி மனுஷருக்கு சொந்தம், அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நான் தலையிடுவேன். அப்படிதான் சாத்தானை அவர் அடித்து சாத்தானுடைய கிரியைகளை அழிக்க முடியும். அதனால தான் நம்முடைய ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். நம்ம ஜெபிக்காம அவர் செயல்பட முடியுமானால் நம்ம எதுக்கு ஜெபிக்க வைக்கணும்? எதுக்கு ராத்திரிலாம் ஜெபிக்க வைக்கணும்? அதனால நல்லா விளங்கி கொள்ள வேண்டும், நம்முடைய ஜெபத்தை வைத்து தான் தேவன் பூமியிலே ஒரு காரியத்தை செய்ய முடியும். அதனால தான் நம்முடைய ஜெபத்தை அவர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா.
அதனால நம்ம இதை உணர்ந்து கொண்டு ஜெபிக்கணும். அப்போ எல்லாத்துக்குமே பைபிள் ஆன்சர் இருக்கிறாரு.